தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலவச மருத்துவமனை கட்டுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இலவச மருத்துவமனை கட்டுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய கோடீஸ்வர நடிகர்கள் உள்ளார்கள். கமலஹாசன், ரஜினிகாந்த், நடிகர் விஜய், அஜித், விஜயகாந்த் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குபவர்கள் உள்ளார்கள். விஜயகாந்த் மட்டும் ஏதோ ஒரு இலவச மருத்துவமனை கட்டியிருந்தார். அதற்கு பின்பு எந்த ஒரு நடிகரும் இலவச மருத்துவமனை கட்டவில்லை. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கோடி கோடியாக கொள்ளையடித்த அரசியல்வாதிகள் பலர் உள்ளனர். எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, மு க ஸ்டாலின், உதயநிதி, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பல தலைவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்து சொத்து சேர்த்துள்ளார்கள். ஆனால் இவர்கள் யாரும் இலவச மருத்துவமனை கட்டவில்லை. ஆனால் ஒரு சின்ன நடிகர் இலவச மருத்துவமனை கட்டப்போகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, நடிகர் பாலா. திரைப்பட நடிகர் பாலா இலவச மருத்துவமனை கட்டப்போகிறார். வீடு கட்டுவதற்காக ஒரு நிலம் வாங்கியுள்ளதாகவும், அந்த வீடு கட்டினால் தான் மட்டும்தான் குடியிருப்ப குடியிருக்க முடியும், ஆகவே அதனை மருத்துவமனையாக கட்ட திட்டமிட்டிருப்பதாக அறிவித்துள்ளார். மருத்துவமனையாக கட்டினால் தினந்தோறும் நூறு பேர் வரை சிகிச்சை பெறலாம், பயன்பெறுவர் என்று கருதி இலவச மருத்துவமனை கட்டப்போவதாக அறிவித்துள்ளார். இவர் நிறைய கல்வி உதவி பண்ணுகிறார். நிறைய பேருக்கு உபகரணங்கள் எல்லாம் வாங்கி தர்றாப்புல, தொழிலெல்லாம் ஏற்படுத்தி தர்றாப்புல. ஒரு சின்ன திரைப்பட நடிகர், ஒரு குறைவான சம்பளம் வாங்கும் நடிகர் இன்னைக்கு நிறைய உதவிகள் செய்கிறாப்புல. இன்னைக்கு இலவச மருத்துவமனை கட்டித்தராப்புல. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குற நடிகர்கள் கூட இந்த முயற்சி பண்ண மாட்டாங்க, மேலும் மேலும் சொத்து சேர்க்க தான் பார்ப்பாங்க. ஆனால் குறைவான சம்பளம் வாங்கும்போது கூட இன்னைக்கு இவ்வளோ பெரிய உதவிகளை செய்கிறவர் நாளைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்கும்போது கண்டிப்பாக ஏழை மக்களுக்கு உதவி செய்வார். பாலா அவர்களை வாழ்த்துவோம். அவர்களுடைய திரைப்பட பணி சிறக்க வாழ்த்துவோம்.